Praise God television நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளின் நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதத்தில் முத்துக்கள் என்ற ஒரு புதிய நிகழ்ச்சியை இந்த நிறுவனத்தார் ஆரம்பித்திருக்கிறார்கள். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதற்காக ஜெபித்து இருவரும் இதை ஆரம்பித்திருக்கிறோம். இதை நீங்கள் பார்க்கும்போது ஆசீர்வாதமாக இருக்கும். இறைவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. புதிய ஆண்டிலே நாம் கடந்திருக்கோம், நாம் வந்திருக்கோம். இந்த ஆண்டு துவக்கத்திலே பொதுவா வாட்ச் நைட் சர்வீஸ்ல நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். புதிய தீர்மானம். சிலவங்க புதிய தீர்மானம் எடுப்பாங்க, அப்புறம் அதே மாதிரி அதே வருஷம் அடுத்த வருஷம் வந்து அதே தீர்மானத்தை எடுப்பாங்க. குடிக்க மாட்டேன், சில தவறுகளை செய்ய மாட்டேன், சில தீர்மானங்கள் எடுத்துட்டு அடுத்த வருஷம் அதே தீர்மானத்தை எடுத்துட்டு போடுவோம். அப்ப வெற்றி இல்லாத வாழ்க்கை. புதிய தீர்மானங்கள் நீங்க எடுத்திருப்பீங்க நான் நம்புறேன். இப்ப இங்க பாத்தீங்கன்னா அந்த புது வருஷத்துக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி. நம்ம புது வருஷத்தை கடந்துட்டோம். இப்ப நம்ம பிப்ரவரிக்கு வந்துட்டோம், 2023 அந்த வருஷத்துக்கு வந்துட்டோம். நான் ஒரு வாலிபனா இருக்கும்போது ஒரு கல்யாணத்துக்கு சென்றிருந்தேன். அப்பா வர முடியல, நான் மட்டும் போய் அந்த ரிசப்ஷன்ல, அவங்க வெட்டிங் ரிசப்ஷன்ல கிரீட் பண்றதுக்காக போயிருந்தேன், வாழ்த்துவதற்கு மணமக்களை. அப்ப எனக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் வயசானவர் வந்தார். அவர் வந்துட்டு தன்னை அறிமுகப்படுத்துறார் அந்த மணமக்கள். மணமக்கள் ரெண்டு பேருக்கு வாழ்த்தும் போது, என்னுடைய பேர் நியூமேன், உங்க அப்பா அம்மாவும் நல்லா தெரியும், என்னுடைய பேர் Newman, happy married, happy and organised married life அப்படின்ட்டு போயிட்டார். எனக்கு அவர் நியூமேன் சொன்ன அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப கவர்ந்து. அவர் பேர். நான் அடுத்தது விஷ் பண்றேன் மணமக்களுக்கு. விஷ் பண்ணிட்டு நானுக்கு அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு அந்த நியூமன் பின்னாடியே போறேன். அந்த நியூமன் எங்க உட்கார்றாரோ ஒரு பக்கத்துல உட்கார்ந்துட்டேன், டைனிங் டேபிள்ல, டைனிங் ஹாலில். அப்போ அவரை பார்த்து நான் கேட்டேன், புன்னகை அவருக்கு ஒரு ஸ்மைல் பண்ணேன். அவர் ஸ்மைல் பண்ணாரு. ஐயா உங்க பேர் நியூமனா இருக்கே, என்ன அந்த நியூமன் என்ன அதிசயம் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, என்னுடைய பேர் நியூமன் நான் வச்சதுக்கு காரணம், என்னுடைய பழைய பேர் வேற, ஆனா நியூமேன் ஏன் வச்சேன்னா ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை மாற்றினார். நான் வந்து பழைய மனிதன், நான் ரொம்ப குடிப்பேன், மனைவியை நான் ரொம்ப கீழ்த்தரமா நடத்துவேன், சில அநேக காரியங்கள் என்கிட்ட கடவுள் எனக்கு ரட்சிப்பு கொடுத்தார். அதுக்கு என் பேர் நியூமேன் நான் மாற்றிட்டேன். அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு அந்த ஒரு சாட்சி.
அப்ப எங்க திருப்பி ஒரு கேள்வி கேட்டார், அந்த அனுபவம் உங்களுக்கு வந்திருக்கா? உங்களுடைய காரியங்கள்ல நீங்க மாறப்படாமல் இருந்திருப்பீங்க. சில காரியங்கள்ல கிறிஸ்தவர்களா இருந்தாலும் நம்ம தவறு செய்தவர்களா இருப்போம். அப்ப நான் சொன்னேன், என்னுடைய சாட்சியை சொன்னேன். ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சு. அது நியூ இயர் எப்போ ஆரம்பிச்சது, அதனால உங்களுக்கு இந்த கதையை நான் சொல்றேன். இது ஒரு நிகழ்ச்சி நடந்து உண்மை. அப்ப அந்த நியூ இயர் அந்த கான்செப்ட் எனக்கு அப்ப ரொம்ப எனக்கு மனசுக்குள்ள பதிஞ்சிருச்சு அந்த வயசுல. இப்ப அந்த நியூ மேன் எனக்கு எப்போ நடந்தது இன்னமே அது நிறைய பேருக்கு இந்த சாட்சி சொல்றேன். நியூ மேன், புதிய வாழ்க்கை, புதிய ஆண்டிலே ஒரு புதிய வாழ்க்கை, புதிய தீர்மானம். அதுக்கு ஒரு சின்ன ஒரு எபிசோட் சொல்றேன். ஒரு சின்ன ஒரு எபிசோடுன்னு சொல்ல முடியாது, ஒரு கதை. ஒரு கார் கம்பெனியில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, ஒரு ஃப்ரான்டிக் அட்வர்டைஸ்மெண்ட். அதாவது ரொம்ப பயங்கரமான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். என்னன்னா, எப்பா பழைய கார்லாம் கொண்டாங்க, நான் வந்து உங்களுக்கு ஸ்கிராப் ஆக்சிடென்ட் ஆன காராக இருந்தால் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து நான் நியூ கார் தரேன். பாருங்க, இந்த கார் ஆக்சிடென்ட் ஆகி இந்த கார் மேல எல்லாம் போச்சு இருக்குது, ஒரு ஸ்கிராப்ல போடக்கூடிய கார். ஆனா அதுக்கு நீங்க எது கொடுக்க வேணா ஃப்ரீயா தரேன், ஃப்ரீயா வாங்கிட்டு போங்க, புது கார் உங்களுக்கு அது கிடைக்கும். இப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்தா நீங்க என்ன நினைப்பீங்க? ஐயோ இது ஒரு பெரிய ஃப்ராடா இருக்க போகுது, அல்லது ஒரு ஸ்கேம், இது வேண்டாம், எப்படி நம்ம நம்புறது, இது வேண்டாம், யோசித்து பாருங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க கார் இவ்வளவு மோசமாயிடுச்சே, ஃப்ரீயா தான் கொடுக்குறாங்க, அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு போய் கார் வாங்குறது. சப்போஸ் அந்த கார் பயந்துட்டே வாங்குவீங்க, கிரெடிட் ஹிஸ்டரி ஏதாவது போயிட போகுது, அது வேற ஏதாவது நம்ம கொண்டு வர போகலாம். ஒரு காரை கொடுக்குறாங்க அந்த நிறுவனத்தை, அந்த கார் நீங்க கொடுத்து உண்மையா நல்லா ஓடுது. ஒரு 6 மாசம் கழிச்சு அது அருமையான காராச்சு, எனக்கு ஒரு பெரிய பாக்கியம், இந்த கம்பெனியில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க, ஒரு பெரிய கார் பழசு, எனக்கு உடஞ்சி போன காருக்கு ஸ்கிராப்பில் போகிற காருக்கு புது கார் எனக்கு கிடைச்சிருக்குதே அப்படின்னு நீங்க என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்க நல்லா ஓடுதுன்னு உங்க சொந்தக்காரங்களுக்கு சொல்லுவீங்க, ஒரு கம்பெனி இருக்குது, காரை கொடுத்துட்டு புதுசு வாங்கிட்டு அருமையா ஓடுது, நான் என் அனுபவத்துல நான் எனக்கு கார் கிடைச்சிது. பார்த்தீங்கன்னா அவன் உடஞ்ச காருக்கு புது கார் இந்த கம்பெனி கொடுத்துட்டான். இந்த கார் வந்து ஃபர்ஸ்ட் உடஞ்சிருச்சு, இது புது கார். சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணுவீங்க? உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு உடனே உடனே ஃபோன் பண்ணி இப்படி இருக்குது இந்த கம்பெனியில போய் வாங்கிக்கோங்க அப்படிங்கும்போது மற்றவங்க வந்து உங்களை நம்புறான். ஏன்னா நீ வாங்கி ஓட்டுனாலும் உன் நண்பர் உன்னை நம்புறான், அவனும் கேட்பான், கிரெடிட் ஹிஸ்டரி எல்லாம் போச்சா பார்த்துக்க, இது உங்களுக்கு தெரியும், நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது. அதே மாதிரிதான் ஆண்டவர் வந்து உங்களுக்கு புது இருதயத்தை கொடுக்குறாரு. அதுதான் ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பு புது இருதயம் கிடைக்கும் போது அந்த ரட்சிப்பை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் காஸ்பல். ஸோ என்னுடைய பழைய எண்ணங்கள் எல்லாம் மாறி எனக்குள்ள புதிய எண்ணங்கள் வந்து வேதத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்துல இங்கிலீஷ்ல சொல்ற பாருங்க, Therefore if any man in Christ is a new creature, all things are passed away, behold all things are become new. தமிழ்ல இப்படியிருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதியவராயின. இந்த புதிய ஆண்டிலே புதிய தீர்மானம், புதிய ஆத்துமாக்களை நாம ஆண்டவருக்கு ஆதாயம் செய்யத்தக்கதாக இந்த தீர்மானத்தை நாம் இந்த பிப்ரவரியில் கூட நம்ம எடுக்கலாம். ஆண்டவரே, புதிய ஆண்டிலே எத்தனை பேரை நான் ஆண்டவருக்கு ஆதாயம் செய்வேன்? புதிய கார் எனக்கு கிடைத்திருக்கு, புதிய இருதயம் எனக்கு கிடைத்திருக்கு. இந்த புதிய இருதயம் அதுதான் சால்வேஷன். இது கிடைத்த உடனே நீ புதுமையாக மாறுகிறாய். புதிய உள்ளத்தை நீ பெற்ற அனுபவத்தை பெற்று மற்றவர்கள் சொல்லும்போது அந்த புதிய எண்ணம் எப்போ வரும்? புதிய உள்ளம் பாவங்கள் எல்லாம் நீங்கும் பொழுது நீ புதிய உள்ளத்தை பெற்றுக்கொள்வாய், பழைய ஆளாக மாட்டாய். Things are different now. Salvation கிடைச்சது. சின்ன வயசு ஒரு பாட்டு பாடுறோம். Things are different now. Something happened to me. Oh, when I gave my heart to Jesus. Something happened to me. When I gave my heart to Jesus. Things I loved before are passed away, and it has come to a stay. முன்பு நேசித்தவர்கள் என்னை விட்டு ஒழிந்தன, எல்லாம் புதிய. இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். புதிய தீர்மானங்கள், புதிய ஆத்மாக்களை ஆண்டவருக்கு ஆதாயம் எடுத்தவர்களாக ஆண்டவர் நம்மை வழிநடத்துவார்.